அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. அமைச்சர்களினுடைய ஆலோசனை குழு உறுப்பினராக டாக்டர் ஸ்ரீ பவானந்த ராஜா எம்பி அவர்கள் வந்து நியமனம் பெற்றிருக்கிறார். யாழ் மாவட்டத்தினுடைய தேசிய மக்கள் முன்னணியினுடைய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற டாக்டர் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்கள் அமைச்சர்களினுடைய ஆலோசனை குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த வகையில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கமைப்பாட்டு அமைச்சு, மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலர்கள் அமைச்சு, வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு, சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்களினதும் மற்றும் அரசாங்க பொறுப்பு முயற்சிகளினதும் பற்றிய ஆலோசனை குழு உறுப்பினராக திரு பவானந்தராஜா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது வந்து இந்த வைத்தியசாலைகளுக்கு தேவையற்ற வளங்களை வழங்குவதன் மூலம் பல பிரச்சனைகள் எழுந்துள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கிறார். அவர் சொல்கிற விஷயம் இப்படி தான்: திட்டமிடாமல் அரசாங்க வைத்தியசாலைகளின் கொள்ளளவுக்கும் தேவைக்கும் பொருந்தாத பௌதிக வளங்களை வழங்குவதனால் வைத்தியசாலைகளுக்கும் அமைச்சுக்கும் பல்வேறு பிரச்சனைகளும் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வந்து ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். முறையான திட்டமிடலின்றி தேவையில்லாத கட்டடங்களையும் மருத்துவ உபகரணங்களும் அரசு வைத்தியசாலைகளுக்கு வழங்கப்படுவதாகவும் பின்னர் அவற்றை பயன்படுத்துவதற்கு அமைச்சர் ஊழியர்களை வழங்குவதில்லை என்றும் அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமில்லாமல் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா தற்பொழுது இந்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் சபையினுடைய தலைவராக கடமையாற்றி வருகிறார் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இவ்வாறான குறைந்த வருமானங்கள் பெறுவோர் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தகுதிகள் மற்றும் சிறுநீரக நோயாளர்களுக்கு இலவச கண்டாக்டர்கள் லெசன் சிகிச்சை வழங்கும் திட்டத்தை மருத்துவமனை நிர்வாகத்தின் கோரிக்கைகளை இன்னும் முழுமையாக செயற்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்தும் அமைச்சர் தனது கருத்துக்களை முன்வைத்தார். அது மட்டுமல்லாமல் பராமரிப்பு கருவூலம் தொடர்பான மருத்துவமனைகளுக்கு அளிக்கப்படும் நன்கொடைகளுக்கு வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டும் எனவும் தேவையான நடவடிக்கைகள் திட்டமிடப்படும் வெகு விரைவில் அப்படி என்னும் சொல்லியிருக்கிறார். யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் நலிந்தா அவர்கள். ரொம்ப கவலையோடு சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வயசு குழந்தை ஒன்று இறந்திருக்கிறது. எங்கே என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய இலங்கையில் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஒரு வயசு குழந்தை ஏன் இறந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கச்சான் பருப்பை வந்து சாப்பிட்ட பொழுது அது புரியறியதால் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இறந்திருக்கிறது 1.5 வயசு குழந்தை. இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சுன்னாகம் ஐயனார் வீதி பகுதியை சேர்ந்த சசிதரன் டனியா என்கின்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பதிவாகி இருக்கிறது. உங்களுடைய பெற்றோர்களாகிய நீங்களாம் உங்களோட பிள்ளைகளுக்கு பொறுப்பாக இருக்க வேண்டும். அதாவது வந்து பாடசாலை மாணவியை வந்து வேன் ஒன்றில் வந்து கடத்திய சம்பவம் ஒன்று பரவலாக பேசப்படுகின்றது. இதில் வந்து இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட குழந்தை அந்த பெண்ணை கடத்தியது யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட பெண்ணினுடைய தந்தையினுடைய தமக்கையினுடைய தங்கையினுடைய மகன் தான் அவரை அந்த பெண்ணை கடத்தியதாகவும், குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து இந்த பையனை இந்த பெண்ணும் வந்து திருமணம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவர்கள் திட்டமிடப்பட்டிருந்தாகும். அதுக்கப்புறம் வந்து பெண்ணினுடைய வீட்டார் வந்து அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னதன் பட்சத்தில் குறிப்பிட்ட பெண்ணை வந்து குறிப்பிட்ட இளைஞர் வந்து கடத்தியதாகவும் போலீசினுடைய ஆரம்ப கட்ட விசாரணைகளில் வந்து தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வாகனத்தினுடைய சாரதி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாகனம் வந்து வாடகைக்கு எடுக்கப்பட்ட வாகனமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்திகள் வந்து வெளியாகிறது. அதே மாதிரி எங்களுடைய ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இலங்கையிலிருந்து வெளிநாடு ஒன்றுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு வெளிநாட்டு விஜயத்தை வந்து மேற்கொள்கின்ற பொழுது அவரை வந்து எங்கேன்னு சொன்னால் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்து தடுத்து வைக்கப்பட்டு சிஐடியினரால் விசாரணைக்குள்ள உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சிஐடியினர் சொன்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுடைய கடவுச்சீட்டில் வந்து தவறு இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டுக்கு அடிக்கடி செல்வதாகவும், அரசாங்கத்தின் மீது அவதூறு பரப்புவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக ஒரு தரப்பினர் சொல்கிறார்கள். இன்னொரு தரப்பினர் சொல்கிறார்கள், இல்லை இது கட்சியினருடைய திட்டமிட்ட சதி, கட்சியில் இருக்கின்ற ஒருவர் தான் வந்து இதனை வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்து தொலைபேசி அழைப்படுத்து அவரை வந்து வெளிநாடு செல்ல விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் இன்னொரு செய்திகள் சொல்லப்படுகிறது. உண்மையில் இதில் வந்து எது உண்மை எது பொய் என தெரியவில்லை. ஏன்னு சொன்னால் இவ்வாறான விஷயங்கள் வந்து அங்கே என்ன நடக்கிறது அப்படின்றது வந்து அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்புகளில் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அவங்களுடைய தலைமைகளுக்குள்ளே இருக்கின்ற போட்டிகள் அல்லது பொறாமைகள் அல்லது வந்து ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இப்போ குறிப்பிட்ட பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக 3 4 தடவைகள் வெளிநாட்டுக்கு சென்று வருகிறார். இவ்வாறான நிலைமைகளில் வந்து அவரை வந்து தடுப்பதற்காக இவ்வாறான செயல்கள் நடைபெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இவர் புலம்பெயர் தேசங்களுக்கு போனார் என்று சொன்னால் அரசாங்கத்தை வந்து குற்றம் சாடுவார் அல்லது வந்து அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை பரப்புவார் என்கின்ற நோக்கத்துக்காகவும் இந்த பயணத்தில் வந்து தடைகள் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் உண்மையான காரணங்கள் தெரியவில்லை. ஆனால் ஸ்ரீதரனுடைய பாஸ்போர்ட்டில் வந்து தவறு இருப்பதாக சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் என்று சொன்னால் 4-5 தடவைகளில் அவர் தொடர்ச்சியாக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்கின்ற பொழுது நிச்சயமாக அவருடைய பாஸ்போர்ட்டில் வந்து ஏதாவது தவறு இருக்கின்ற பட்சத்தில் வந்து அதனை வந்து ஏற்கனவே பிடித்திருப்பார்கள். ஆனால் இப்போ வந்து கண்டுபிடித்தது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்க, அர்ச்சுனா அவர்களினால தான் நாங்கள் வந்து இப்போ அதிகமாக வலுப்பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை வள அபிவிருத்தி சபையினுடைய தோழர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் வந்து சொல்லியிருக்கிறாரு வந்து தங்களோடு யாராவது வேணுமென்றாலும் தங்களுடைய அந்த நிறுவனம், அதாவது பனை அபிவிருத்தி சபை சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் நேரில் வந்து கதைக்கலாம். அது பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, எம்பி அல்லது வந்து அமைச்சர் இல்லை, இல்லை ஜனாதிபதி இல்லை, இல்லை கீழே அடிமட்டத்தில் இருக்கின்ற ஒரு மகன் வந்தாலும் தங்களுடைய அந்த நிறுவனத்தினுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து தங்களோடு கலந்து ஆலோசிக்கலாம். அது சம்பந்தமான பூரணமான அனைத்து விதமான டாக்குமெண்ட், அதாவது வந்து அது சம்பந்தமான பத்திரங்கள் எல்லாவற்றை நாங்கள் அவர்களுக்கு சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர் வந்து சொன்னது வந்து என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து செய்கின்ற பொழுதும் டாக்டர் அர்ச்சுனா தங்களை வந்து கை நீட்டி கேட்டதுக்கு அப்புறமா தான் நிறைய விஷயங்களால் வந்து தாங்கள் வலு பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும், தாங்கள் வந்து சாதியத்தை தூண்டி டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக நாங்கள் திருப்பவோ அல்லது அது சம்பந்தமான எந்த விடயங்களும் வந்து நாங்கள் செய்யவில்லை அப்படின்னு சொல்லியும் தோழர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா தங்களை வந்து டிசிசி மீட்டிங்கில் கேள்வி கேட்டதுக்கு அப்புறமாக தங்களுக்கு வர இருந்த பாரிய முதலீடுகள் வந்து தடை செய்யப்பட்டுள்ளதாகவும், இங்கே வந்து யார் உண்மையானவர் யார் பொய்யானவர் அப்படின்ற விஷயம் வந்து தெளிவாக வந்திருப்பதாகவும் திரு தோழர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒருவர் சம்பந்தமாக ஒரு விஷயம் தெரியாமல் அவர் மீது குற்றம் சுமத்துவதோ அல்லது வந்து அவர் மீது அவதூறு பரப்புவதோ இல்லை என்று சொன்னால் அவர் வந்து முற்று முழுதாக ஒருவர் பற்றிய விவரங்களை தெரிந்து வைத்ததுக்கு அப்புறமாகத்தான் எதுவும் கதைப்பார். ஆனால் திரு பன்னியவர்த்தி சபையினுடைய தோழர் வந்து இவ்வாறு சொல்லியிருப்பது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா அப்படின்றத தவிர்த்து டாக்டர் அர்ச்சுனா சொல்கின்ற விஷயங்கள் காலப்போக்குகளில் வந்து உண்மையாகி வருகிறது அப்படின்றதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாகாண சபை தேர்தலினுடைய பேச்சுக்கள் வந்து விறுவிறுப்பாக சமூக வலைத்தளங்களில் அடிபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் யாழ்ப்பாணத்தினுடைய மாநகர சபை தேர்தலுக்காக யார் யார் போட்டி போடுகிறார்கள் அல்லது வந்து என்னென்ன அணியினர் போட்டி போடுகிறார்கள் என்பதை தாண்டி தமிழரசு கட்சியினர் வந்து மும்மரமாக இப்போ செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அவர்கள் தங்களுடைய அந்த கூட்டங்களை எல்லாம் கூடி எல்லா தமிழ் கட்சிகளும் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம், ஒன்றாக பயணிக்கிறோம், நீங்கள் எங்களை நம்பி வாக்களியுங்கள் என்று சொல்லி மக்களை திசை திருப்புவதற்கான நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால தான் எதிர்வருகின்ற 25ஆம் தேதி திரு கயேந்திரகுமார் அவர்களுடைய தலைமையில் வந்து கட்சி கூடுவதாக சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு சுமந்திரன் அவர்களும் வந்து ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் தோற்றதுக்கு அப்புறமாக இந்த முதலமைச்சர் பதவியில் வந்து தான் கட்டாயம் வர வேண்டும் என்பதற்கான பணி அல்லது பணிகள் அல்லது வந்து அது சம்பந்தமான வேலைகளில் துரிதமாக ஈடுபடுவதாக சொல்லப்படுகிறது. அதே போல தான் NPP அரசாங்கத்தினுடைய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கனிய வள பிரச்சனை அல்லது இந்த சுண்ணக்கல் பிரச்சனை எல்லாவற்றையும் தோண்டி நாங்களும் யாழ்ப்பாணத்தின் மீதும் யாழ் மண்ணின் மீதும் அக்கறையாகவும் அன்பாகவும் மக்கள் மீதும் பாசமாகவும் இருக்கிறோம் என்பதை வழிகாட்டுவதற்காக அந்த லொரியினை மறித்து அதனை வந்து நீதிமன்றம் கொண்டு சென்ற விஷயங்கள் வந்து இடம்பெற்றதாக பேசப்படுகிறது. ஆனால் உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரை காலமும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய தொலைபேசிக்கும் வந்தோ அல்லது வந்து பாராளுமன்ற உறுப்பினருடைய தனிப்பட்ட பேருக்கு அளவுக்கு அதிகமான நாட்டில் இடம்பெறுகிற பிரச்சனைகளோ அல்லது மக்களுடைய தங்களுடைய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இதுவரைக்கும் வந்ததாக இல்லை. டாக்டர் அர்ச்சுனா ஒருவருக்கு மட்டும்தான் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள், மக்களுடைய குறைகள், அது மட்டும் இல்லாமல் தொலைபேசி அழைப்பு, வாட்ஸ்அப்பில் இருந்து எல்லாவற்றுக்குமே வந்து அளவுக்கு அதிகமான மக்கள் தங்களுடைய குறைகளை அனுப்புகிறார்கள். இதனால் டாக்டர் அர்ச்சுனாவும் சொல்லியிருக்கார், நீங்கள் என்னிடம் வந்து மாகாண சபையை தந்து பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்கிறது, நான் எப்படி மாற்றி காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய வலி ஒளியில் அவர் வந்து நேரலையாக தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டு கொண்டிருக்கின்றார். எது அப்படியாகவும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து யார் வெற்றி ஈட்டுகிறார்கள், யார் முதலமைச்சராக வருகிறார்கள்னு சொல்லி. ஆனால் ஓரளவு கருத்து கணிப்பின்படி டாக்டர் அர்ச்சுனாவுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. என்ன சொன்னால் ஏழைகளுடைய மனங்களை வென்றது மட்டும் இல்லாமல் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நடுத்தர மக்களுடைய மனங்களையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் உயர்தர மட்டத்தினுடைய மனங்களில் வலம் வர தொடங்கினார் சொன்னால் நிச்சயமாக யாழ் மாவட்டத்தினுடைய முதலமைச்சர் அவர்தான் என்பதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காத்திருப்போம், இன்னும் காலங்கள் இருக்கிறது. அடுத்த அடுத்த கட்டங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் வருகிறது அப்படின்றத வந்து நான் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.